Hi friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் சந்தை. எங்கள் ஊர்னா எங்கள் ஊரில் இல்லை, பக்கத்து ஊரில் சந்தை. அதுக்கு நாங்கள் ஜாமான் வாங்க போனேன். இப்போ நம்மளும் ஒரு குடும்ப தலைவி ஆகிட்டோம்ல, நம்ம தானே எல்லா காய்கறியும் வாங்கணும் அப்படின்னு இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கேன், எவ்வளோக்குள்ளே ஜாமான் வாங்கி முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். தக்காளி வந்து ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாவாம். அதனால நான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பல்லாரி வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபா சொன்னாங்க. உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் நாற்பது ரூபாவாம். அதையும் விலை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இது நெல்லிக்காய், என் பொண்ணு ஆட்டையை போட்டுட்டு போகிறா. இது எல்லாமே இருபது ரூபா வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் இதெல்லாம் ஃபுட்பால் விளாட்றாங்க, எப்போ திங்க போகிறோன்னு தான் தெரியல. மூணு ஸ்வீட் கார்னுமே ஐம்பது ரூபா தான். உங்கள் ஊரெலாம் எவ்வளோ ஸ்வீட் கார்ன் சொல்லுங்கள். என் பையனுக்காக வாங்கி கொண்டு வந்தேன். அவன் வாங்கி வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே அவன் கடித்து பாதியை சாப்பிட்டான், மிச்சத்தை தான் வச்சுருக்கான். இந்த நாலு பீட்ரூட்டுமே இருபது ரூபா. உருளைக்கிழங்கு போன வாரம் வாங்கினது அப்படியே இருக்குது, அதனால் வாங்கலை. பச்சை மிளகா பக்கத்தில் கடையில் வாங்கிக்கலாம், வாரத்தில் வாங்கி போட்டேன்னா வாடி போயிடுது. அதனால் பச்சை மிளகாலாம் வாங்கலை. பீட்ரூட்டு வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன செய்ய போகிறோன்னு தெரில. இந்த ரெண்டு சவு சவு காயுமே பத்து ரூபா தான். உங்கள் ஊரெல்லாம் பத்து ரூபா கொடுப்பாங்களா அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். நான் வாங்கின ஜாமத்துலேயே தேங்காய் ரொம்ப விலை கூட. இந்த மூணு தேங்காய் ஐம்பத்தஞ்சு ரூபாயாங்க, நம்பவே முடியலை. சரி, தேங்காய் இல்லாமல் எங்கே குழம்பு வைக்க, வாங்கி தான் ஆகணும்னு ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து இந்த மூணு தேங்காய் ரொம்ப குட்டி தேங்காய், மனசே கேட்கல, ஆனாலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சன்ரைஸு, சீனி, தேங்காய் எண்ணெய், கோல்டு வின்னரு, பூண்டு, சோப்பு, பட்டை இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான் வாங்கிட்டு வந்தேன், வேறு எதுவுமே பெருசாக வாங்கலை. எங்கள் வீட்டில் இந்த நெல்லிக்காவை சாப்பிட்றோமோ இல்லையோ, இது உள்ள எடுத்து விளாடுறதுக்கு நல்லா இருக்கு போல். எல்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று தூக்கிட்டு விளாடுதுங்க. என்ன பண்ணேன்னு தெரில. நாளைக்கு வரைக்கும் ஜூஸ் போட இருக்குமானும் தெரியல.